நேயர்களுக்கு நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் Thanusu ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு, கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுப யோகத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது. இந்த வருடம் வந்து Thanusu ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி வந்து நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி. இந்த ஜூன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ச குரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை பார்ப்பாரு, ஏழாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அஷ்டம குருவாக போயிடுறாரு. இதுக்கப்புறம் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணுலேயும், கேது வந்து ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கும். வருட கடைசியில் வந்து ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடும், குடும்பஸ்தானத்துக்கு வந்துடும். இது வந்து என்னென்னா சூப்பர் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். ஓரளவு சமாளிக்கக்கூடிய இதுதான், ரொம்ப மோசமான சூழ்நிலைகள் இல்லை, ஆனால் சமாளிச்சிட முடியும். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்தை எடுக்கும்போதும் இதோடைய நல்ல விஷயங்கள் என்ன, இது கெட்ட விஷயங்கள் என்ன, இது பாசிட்டிவாக முடிஞ்சால் என்ன பலன், நெகட்டிவாக முடிஞ்சால் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி முடிஞ்சால் இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்தால் அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ இதை நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டாலே இந்த வருஷத்தை வெற்றிகரமான வருஷமாக உங்களால் மாற்ற முடியும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலங்கிற மாதிரி Thanusu ராசி அப்படின்னாலே ரெண்டு, அது வந்து என்னென்னா உபய ராசி. அப்போது ரெண்டு விஷயமா நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஒரு பிளான் போடும்போது பிளான் ஏ பிளான் பி அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கனாலே சூப்பர். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ராசியை வந்து பத்தாம் பார்வையை சனி வந்து பார்க்குது. எப்பெல்லாம் சந்திரனை சனி பார்க்குதோ அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு கடுமையாக உழைக்கணும். பல தடவை முயற்சி பண்ணதுக்கப்புறம் தான் சக்ஸஸ் ஆகும். அதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். சரி, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த குரு பார்த்துறாரு, சாரி சனி பார்க்குறாரு. இதனால நல்ல அமைப்புகள் தான். சனி பார்வை வந்து உழைப்புக்கு நல்ல அமைப்பை கொடுத்துருங்க, நல்ல காசு பணம் கொடுக்கும். உழைப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அப்படிங்கிறது வந்து நல்ல சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் சனினால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் நீங்கள் சோம்பேறியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொண்டு வர முடியாது. எல்லாமே தொட்டது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். இன்னும் விரக்தி மனநிலைக்கு போயிடுவீங்க. அதனால் வந்து என்னென்னா, இந்த சனியோடைய பார்வை இருக்கனால நீங்கள் நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் நல்லா ஓடணுங்க. அதாவது ஓடணும் மீன்ஸ் என்னென்னா, இரவு பகல் பாராமல் உங்கள் தொழிலுக்காக உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நல்ல க்ரோத் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு காரியங்கள் எதுவுமே கை கூடாமல் போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குருவோடைய பார்வை வந்து உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இருக்குது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்குது. அதனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமைகள் இருக்குது. இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து அஷ்டமத்துக்கு போகிறாரு. அஷ்டமத்துக்கு போகும்போது குருவோடைய அனுகிரகம் இருக்காது. அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்யணும். ஒரு முடிவெடுக்கிறதுல உங்களுக்கு குழப்பமான மனநிலை இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை கலந்து ஆலோசிக்கலாம். இல்லை உங்களுடைய வெல்விஷரு, உங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறதுல யார் வந்து சந்தோஷப்படுறாங்களோ, எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் சந்தோஷப்படக்கூடிய நபர்கள்கிட்ட போய் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அஷ்டமத்தில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல வருமானம் நிறைய, ரெண்டாம் இடம்ங்கிறது பணம் அப்படிங்கக்கூடிய விஷயம். அதனால் அதை பார்த்துறாரு. முக்கியமாக நாளை பார்க்குறாரு. உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மேனுஃபேக்சரிங்கு, லாஜிஸ்டிக்ஸு இது மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. Thanusu ராசியில் லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஸு, நல்ல வருமானம், முதலீடுகள்லாம் நல்லா ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா ஆறாம் இடம், உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அப்போ வந்து என்னென்னா நல்லா உழைப்பு போட்டிங்க அப்படின்னா கை மேலே பலன் கிடைக்கும், நல்ல லாபம் வரும், சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். ஒர்க்கு ப்ரெஷரும் ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஒர்க் பர்டன் ஜாஸ்தியாக தான் இருக்கும். சனியோடைய பார்வைங்கிறதுனால பணிச்சுமைகள் இருக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, தாமரை இலை தண்ணீர் எப்படி இருக்குமோ அது மாதிரி கூட வேலை பார்க்கவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப்பில் அப்படி இருங்க. ரொம்ப ஒட்டி உறவாடுனீங்க அப்படின்னா அது மனக்கசப்பையும் சங்கடங்களையும் ஏற்படுத்திடும். அதனால் இந்த தடவை இதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் வேலை, ஏன்னா பதவி ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா யார் ஆக்குப்பை பண்ணியிருக்கா, சனி பார்த்துரு. உங்களுக்கு ரெண்டு மூணு குடையவர் சனி, அவர் வந்து நாலாம் இடம் பதவி ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்புறம் குருவோடைய அனுகிரகம் வேற வந்துடுது. அதனால கட்டாயம் உங்களுக்குன்னு ஒரு வேலை உறுதியாக கிடைக்கும். நாலாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, சர்வீஸ் அப்படின்னு குறிக்கக்கூடியது. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஜாப். அதே மாதிரி கம்யூனிகேஷன்ஸ் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான இது, நல்ல க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கட்டாயம் இதை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள வீடு வாங்குறது, விற்கிறது, இது மாதிரி ப்ரோக்கரேஜ், கமிஷன் சார்ந்த ஒர்க்கு, இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. மிகப்பெரிய லெவலில் யோகம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நினச்சதை விட நல்ல லாபம் பார்க்கக்கூடிய அமைப்புகளாக தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நாலாம் இடத்துல சனிங்க, கல்வி ஸ்தானத்தில் சனி இருக்கார். தயவு செய்து படிக்கணும். படித்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை. முக்கியமாக Thanusu ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்களா, அவங்களுடைய பேரண்ட்ஸு நல்லா மோட்டிவேட் பண்ணி குழந்தைகளை கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு இயல்பாக சனியோடைய பார்வை இருக்கனால படிக்கணுங்கிற எண்ணம் வராது. புக் எடுத்தாலே அப்படியே குழந்தைங்க எங்கே போயிடுவாங்க, இந்த அதாவது டே டென்த்து ப்ளஸ் டூலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டா போகலாம், இந்த மாதிரி அதை பார்க்கலாம், ரீல்ஸ் பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும், அவன் இந்த ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, நாங்கள் இந்த ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படிங்கிறலாம் எண்ணம் போகும். ஆனால் பேரண்ட்ஸ் கண்ட்ரோல் பண்ணி படித்தாதான் சோறு அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைகள் நல்லாக நல்லா படித்து பாஸ் ஆவாங்க. இல்லைன்னா ஃபெயில் ஆகிறதுக்கு கூட அமைப்புகள் இருக்குது. நாலாம் இடம் கல்வி ஸ்தானத்தில் சனி வந்து உட்காந்து மந்த நிலையை ஏற்படுத்தும், ஆர்வம் இல்லாமல் போயிடும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அனுகூலமான அமைப்புகள் இல்லை. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. ஹயக்ரீவர் பூஜை பண்ணுங்கள், அதே மாதிரி நல்லா கல்வி தாயத்து வாங்கி போடுங்க, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காது. உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே தான். டிப்ரெஷன் ஆகாதீங்க, ஆங்ஸைட்டி ஆகாதீங்க. ஒரு நல்ல இடத்துல கட்டாயம் பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும்னு உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிட்டு போங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும், நீங்கள் கவலையப்படாதீங்க. கேம்பஸில் வந்து கிடைக்கலையே நீங்கள் நினைக்காதீங்க, வெளியிலையும் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிரும். ஏன்னா வேலை உத்தியோகஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பார்க்குறாரு உத்தியோகஸ்தானத்தை, அதனால் ஒரு வேலையை வாங்கி கொடுத்துருவார். அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கவலையப்பட வேண்டாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும். முக்கியமாக சனி பார்க்கும்போது சோம்பேறித்தனத்தை கொடுத்துருவாரு. தூங்கி எந்திரிக்கவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ப தூங்கிக்கிட்டே இருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் மீறி கடுமையாக வந்து உடல் பயிற்சி செய்யணும், செஞ்சு அல்லது செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணணும், யோகா பண்ணுங்கள். மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனை வழியுமே பண்ணுங்கள். அது எல்லாமே நல்லது. நல்ல எனர்ஜெட்டிக்காக இருங்க. அதே மாதிரி வந்து மாதத்தில் ஒரு முறையாவது வந்து பார்த்திங்கன்னா, அல்லது உங்களால் எப்போ முடியுமோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருது இல்லை, மூல நட்சத்திரமோ பூராட நட்சத்திரமோ உத்திராட நட்சத்திரமோ, இதில் எந்த நட்சத்திரக்காரர்களாக நீங்கள் இருந்தாலும் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. வ அதாவது வயதானவர்களோ அது பசியாக இருக்கிறாங்கல்ல, ரோட் சைடில் சாப்பாடு வாங்குறதுக்கு வழி இல்லாமல் பசியில் உட்காந்துருப்பாங்கள, அவங்கள மாதிரி ஆட்கள்கிட்ட போய் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேளுங்க. பிரியாணின்னு சொன்னாங்கன்னா பிரியாணி வாங்கி கொடுத்துருங்க. இட்லின்னு சொன்னாங்கன்னா இட்லியை வாங்கி கொடுத்துருங்க. நீங்கள் ஒரு பொட்டலத்தை வாங்கி கொண்டு போய் அவங்களுக்கு திணிக்காதீங்க. அவங்களுடைய விருப்பத்தை கேட்டு இது பண்ணுங்க. உண்மையாலுமே அவங்க பசியில் இருக்கிறாங்க, அவங்க கேட்குறத வாங்கி சாப்பிட்றதுனால, வாங்கி நீங்கள் கொடுத்து அவங்க சாப்பிட்றதுனால மன மகிழ்ச்சி ஆகும்போது அந்த புணர்ப்பு தோஷங்கிறது அடிபட்டு போயிடும். உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவாக நல்ல யோகமாக இது கட்டாயம் மாறும். அதே மாதிரி தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணணும். சனினால உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயர் பிடிச்சிக்கோங்க, ஆஞ்சநேயர் ஸ்லோகங்கள் பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடை இரவு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாயும் சனியும் கிரகச்சேர்க்கை மே மாத கடைசியிலேருந்து ஏப்ரல் மே இந்த டைமில் இருக்குது. அதுவும் நாலாம் இடத்துல இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்குங்க, நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குது. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாம் இடம்ங்கிறது கருமம். ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க.
உங்களால், அதாவது கர்மம்னா நீங்கள் இறந்துட்டு போவீங்கன்னு நான் சொல்ல வரல, உங்களால் மற்றவங்களுக்கு ஆபத்துகள் இருக்குது, அதனால் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். அதாவது நாலாம் இடத்துல வந்து பார்த்தீங்க, உங்களோட உங்களோட பர்த் ஹாரஸ்கோப்பில் வந்து சனி செவ்வாயும் சேர்ந்துருக்கு அப்படின்னா, இப்போ கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சேரும்போது ரொம்ப சூதானமாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க என்ன ஆகும் தெரியுங்களா? செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா வ ஸ்பீடாக போகக்கூடியது, சனி வந்து விபத்துகளை ஏற்படுத்தக்கூடியவர். அப்போ வந்து என்னென்னா நிதானம் இல்லாமையோ அல்லது வேறு நீங்கள் கரெக்டாக போனால் கூட ஒரு நாய் குறுக்க வரும், அதனால விபத்துகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் போகும்போது ஹெல்மெட் போடணும், ரொம்ப ஸ்லோவாக நிதானமாக ஓட்டணும். மைண்டு சரியில்லை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட மைண்டு சரியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வண்டி ஓட்டணும். இல்லைன்னா ஒரு ஆக்டிங் டிரைவரை போட்டு போங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக போகணும். ஏன் அப்படின்னா சனியும் செவ்வாயும் உங்களுக்கு நாலாம் இடத்துல சேர்ந்துருக்கு. அதனால் நீங்கள் கரெக்டாக போனால் கூட வந்து நாய் குறுக்கா வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அது வந்து என்னென்னா பத்தாம் இடத்தை பார்க்குதுங்க. ஸோ அதனால் இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால மைண்டு சரியில்லை அப்படின்னா வண்டி வாகனங்களை ஓட்டாதீங்க. இல்லை நீங்கள் உத்தியோக விஷயமாவோ அல்லது வந்து பிஸ்னஸ் விஷயமாவோ வெளியூர் போகிறீங்க, அர்ஜென்ட்டாக போயாகணும் அப்படின்னா ஒரு ஆக்டிங் டிரைவரை போட்டு போங்க. அப்படி இல்லையா ட்ரெயின் புக் பண்ணி போங்க, பஸ் புக் பண்ணி போங்க, ஃப்ளைட்டில் கூட போங்க. காசு செலவாகுதேன்னு பார்க்காதீங்க. ஆனால் நீங்களே ஏதாவது இதாகும்போது அதுக்கு பெரிய விபத்து கண்டாகுது, அதனால் வந்து நிறைய செலவாகும் இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் தவிர்த்துருங்க. நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனங்கள் ஸ்தானம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சனியும் செவ்வாயும் நாலாம் இடத்துல சேர்ந்துருக்கு. அப்போது கால சூழ்நிலைகள் சரியில்லாத போது நம்ம வந்து எது ஃபேவராக இருக்கோ அதை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலத்திர ஸ்தானம், திருமணம் ஆகுமான்னு பார்த்தா திருமணம் ஆகிறதுக்கு வந்து குருபலம் இருக்குது. ஆறு மாத காலம் வந்து பரிபூரணமான குருபலம் இருக்குது. இந்த ஆறு மாதத்துக்குள்ள நீங்கள் திருமணம் நடந்து தை மாதத்துக்குள்ளே சில பேருக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அஷ்டமத்து குரு போயிடுச்சு அப்படின்னா ஆறு மாதம் வந்து உங்களுக்கு குருபலம் இல்லை. மொ பொதுவாகவே வந்து இந்த ஆறு மாத காலம் மட்டும்தான் உங்களுக்கு குருபலம் இருக்குது. புத்திர பாக்கியம் இருக்கான்னு பார்த்தா ஐந்தாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை, ராகு கேது பார்வை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கோச்சார ரீதியாக இல்லை. உங்களுக்கு சுய ஜாதகத்தில் திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம்லாம் இருந்துச்சு, அவங்களுடைய திசாவோ அல்லது புத்தியோ போகுது அப்படின்னா குரு அவங்களோட எந்த கிரகமோ ஐந்து குடையவருடைய கிரகமோ அதை வந்து குரு பார்வையிடும் போது உங்களுக்கு அந்த அமைப்புகள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. பொதுவாகவே பெண்களுக்கு வந்து ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது, நிறைய புது விஷயங்களை செஞ்சு சக்ஸஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக மூலம் பூராட நட்சத்திரக்காரங்களாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்களாலும் சரிங்க, நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு பெரிய சாதனையாளராகவே ஆயிடுவீங்க. அதனால் கவலைப்படாமல் உங்களுடைய கெரியர்லேயும் உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் வந்து நீங்கள் கவனம் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியானதுங்க. காசு பணம் நல்லா சம்பாதிக்க முடியும். குடும்பத்தில் வந்து அப்பப்போ சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இருக்கும். கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் அவரை நீங்கள் டேக் கேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அஷ்டமத்து குரு வந்து மாங்கல்ய ஸ்தானத்துக்கு கெடுபலனை உண்டு பண்ணும். ஸோ அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு வந்து அஷ்டமத்து குரு வந்து ரெண்டாம் இடம் கா காசு பணம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கனால அதில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. தேவையில்லாத நபர்கள்கிட்டயோ அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்டயோ பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி யாராவது ஒரு இன்சிடெண்ட்டை கொடுத்துருவாரு. ஸோ குரு வந்து அஷ்டமத்துங்கும் போது பேர், அவமானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை போகும்போது நீங்களும் கவனமாக இருங்க. பொதுவாகவே வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாலாம் இடத்துங்கிறதுனால சனி உங்களுக்கு குருவோடைய பார்வையில் வராரு. அப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சில பேருக்கு கட்டின வீடையே வந்து வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து தொழில் ரீதியாக நிறையா நான் சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி கடன் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சோர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உருவாகும். ஏதோ ஒரு வகையில் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. குரு அஷ்டமது காலத்துக்கு வந்ததுக்கப்புறம் பினாமி சொத்துக்கு நீங்கள் வந்து இன்சார்ஜாக இருப்பீங்க. பினாமி சொத்துக்கள் வரும். அதே மாதிரி உயில் சொத்துக்கள் வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. முக்கியமாக ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கனால நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி ஒரு புனித யாத்திரை போகிறது, கோவில்களுக்கு போகிறது, புனித நதிகளில் நீராடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. குரு ராகு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு உண்டான சொத்து சேர்க்கை வரும், பாக பிரிவினை வரும். இது நாள் வரைக்கும் ஒரு சொத்தை ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்க முடியலன்னு தவிக்கிறவங்களுக்குலாம் இந்த டைம் சூப்பரான டைமு. இப்போ மூவ் பண்ணுங்கள். உடனே வீடு வந்து விற்கிறதும் சரி வாங்குறதும் சரி ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. மூணாம் இடத்துல ராகு இருக்கனால உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை தன்னால் சேரும். இளைய சகோதரனுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக தனுசு ராசிக்காரங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கீங்களோ இல்லையோ, கம்யூனிகேஷன் விஷயம், சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதிலெல்லாம் கவனமாக இருங்க. இல்லைன்னா உங்களோட விஷயங்கள் மிஸ்யூஸ் பண்ணப்படும். ஸோ அதனால் கவனமாக கேர்ஃபுல்லாக இருங்க. அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நாலாம் இடம் பதவி ஸ்தானம் சனி இருக்கார். அதனால் வந்து என்னென்னா பதவி ஸ்தானம் ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், ஆனால் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க பல விஷயங்களை சமாளிக்கக்கூடிய தன்மையும் சாதுரியமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரியே நிறைய விஷயங்களை சமாளிச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் எடுத்தோம் கவுத்தோங்கிற விஷயங்களை பேசாதீங்க. அஷ்டமத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளை காப்பாற்றுறதுக்கு பெருசாக யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி ஸ்தானத்தில் சனி இருக்குது, குரு அஷ்டமத்துக்கு போகிறாரு.
வா வெற்றி வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. உங்களுக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வரும். நீங்கள் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தீங்கன்னா அந்த பொசிஷன்லேருந்து இறக்கி உங்களோட பதவியை வேற ஒருத்தங்க பிடுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு வழிபாடு பண்ணுங்கள், இறை வழிபாடு பண்ணுங்கள், பூஜைகள், பரிகாரங்கள், யாகங்கள், வேள்விகள்லாம் பண்ணுங்கள். நல்ல வழிகாட்டுதல் இருக்கணும். குரு வந்து மறையும் போது உங்களுக்கு வந்து என்னென்னா கட்சி தலைமையிடம் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏதாவது ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அப்படின்னா கட்சி வந்து உங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய ஆளுன்னு சப்போர்ட் பண்ணணும்ல, அந்த சப்போர்ட்டை கூட இழக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் கவனம், கூடுதல் கவனம் தேவை. தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். நான் என்ன பூஜை பண்ணணும், பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த Thanusu ராசிக்காரங்களுக்கு வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. பல விஷயங்களை சாதிக்கக்கூடியதும், நெகட்டிவோ பப்ளிக் நெகட்டிவோ பாசிட்டிவோ நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர் ஆயிடுவீங்க. மிகப்பெரிய லெவலில் பொதுமக்களிடையே ஆதரவு உங்களுக்கு கிடச்சி போகும். காசு பணத்தை சம்பாதிக்க முடியும். வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. Thanusu ராசிக்கு வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் இந்த வருடம் இருக்குது. இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் போக முடியும். பொதுவாகவே Thanusu ராசிக்கு பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் வந்து சப்போர்ட் கிடைக்காது. உங்களுடைய டென்ஷனை வந்து வீட்டுக்குள்ளே காமிச்சிடாதீங்க. வெளியில் போகும்போதும் சரிங்க, வீட்டுக்குள்ளே போகும்போதும் சரி, நிறுத்தி நிதானமாக இருக்கணும். பொதுவாகவே நீங்கள் இந்த ம இந்த வருடம் முழுவதுமே வந்து ஒவ்வொரு முடிவு எடுக்கும் போதும் நிதானமாக எடுங்க. மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். மனசை வந்து நல்லா அப்படியே ஸ்ட்ராங்காகவும் பாசிட்டிவாகவும் வச்சுக்கணும். அதாவது நிதானம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அத்தனை விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க முடியும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.